Good afternoon friends. இந்த வீடியோவில் நாங்கள் இருக்கிற ஏரியாவுக்கு பக்கத்தில் உள்ள பார்க்கை கவர் பண்ணியிருக்கோம். ஆக்சுவலாகவே இதுக்கு முன்னாடி இது குப்பை கொட்டுற இடம். முள்ளும் புதரும் அண்டி இருக்கும். அது வந்து அதுவும் இல்லாமல் அந்த பக்கமே போக முடியாது, அந்த அளவுக்கு நாத்தமாகவும் இருக்கும். அதனால யாரும் அந்த பக்கம் போக மாட்டாங்க. இது ஒரு பாறைகள் உள்ள ஏரியா. அது மட்டும் இல்லாமல் அதில் எல்லாம் போய் குப்பையை கொட்டுறதுனால இந்த ஏரியாவில் பாம்புக்கே பஞ்சம் இல்லாமல் இருந்தது. மார்னிங் டயத்துலேயே வந்து பாம்புகள் வந்து ஈஸியாக வந்து ரோடை கிராஸ் பண்ணுறது எல்லாரும் பார்க்க முடியும். நாங்கள் கிட்டத்தட்ட கிங் கோப்ரா, மலைப்பாம்பு இதை தவிர்த்து எல்லா வெரைட்டியான பாம்பையும் இந்த ஏரியாவில் பார்த்துருக்கோம். அது கொஞ்சம் டேஞ்சர் தான். இந்த ப்ராப்ளத்தை சால்வ் பண்ணுறதுக்காக தான் அந்த பாறைகள் எல்லாம் செதுக்கி அதை பார்க்காக கன்வெர்ட் பண்ணாங்க. இப்போ நீங்கள் பார்க்குறதுக்கு இது ட்ரை ஏரியா மாதிரி தெரியும். ஆனால் ஜூலைலேருந்து செப்டம்பருக்குள்ளே பார்த்தோம்னா நல்லா இது பசுமையாக இருக்கும். குப்பையாக இருந்த இடத்த ஃபோட்டோ ஷூட்டுக்கு வந்து பெஸ்ட் பிளேஸாக மாற்றி வச்சுட்டாங்க. அது பெரிய ஒரு அச்சீவ்மெண்ட்டுன்னு நான் நினைக்கிறேன். கொசு அதிகமாக வரதால இங்கே உள்ள மரம் செடி கொடியெல்லாம் இப்போ கட் பண்ணியிருக்காங்க. அப்படி இல்லைன்னா ஆக்சுவலாக இதில் போய் நம்ம ஃபோட்டோ எடுத்தோம்னா ஒரு டென்ஸ் ஒரு அதாவது ஒரு அடர்த்தியான ஃபாரஸ்ட்டுக்குள்ளே போய் ஃபோட்டோ எடுக்கிற மாதிரி ஒரு ஃபீலிங் நமக்கு கிடைக்கும். இந்த பெர்ஸ்பெக்டிவ் ஃபோட்டோகிராஃபி இல்லை பெர்ஸ்பெக்டிவ் வீடியோகிராஃபி எடுக்கிறவங்களுக்கு இது ஒரு பெஸ்ட் பிளேஸ். ஏன்னா வந்து அவங்க நிஜமாக ஒரு ஒரு அடர்ந்த காட்டுக்குள்ளே போய் ஷூட்டிங் எடுக்கிற ஃபீல் வந்து இங்கே எடுத்தால் நமக்கு கிடைக்கும். நாங்களும் முடிஞ்சால் பிட்வீன் அந்த ஜூலையோ இல்லை ஜூலை டு செப்டம்பருக்குள்ளே இதில் ஃபோட்டோ எடுத்து வீடியோவும் எடுத்து உங்களுக்கு போட்டு காட்டுறோம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். லென்த்தியான வீடியோ போட்டு உங்கள் டயத்தை நாங்கள் வந்து வேஸ்ட் பண்ண விரும்பலை. ரெண்டாவது எங்களுக்கு லென்த்தியான வீடியோ போடுற எக்ஸ்பீரியன்ஸும் இல்லை. நாங்கள் அந்த ப்ராப்பராக காலர் மைக்கும் வீட்டுக்குள்ளே வச்சு ரெக்கார்ட் பண்ணுறதுக்கு தேவையான அந்த கண்டென்சர் மைக் செட்டப்பும் எல்லாம் வாங்கிட்டு அடுத்த தடவை வந்து ப்ராப்பரான ரெக்கார்டிங் போட்டு நல்ல குவாலிட்டியான வீடியோவை ரிலீஸ் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுறோம். எல்லாத்துக்கும் happy Sunday. Thank you all and good bye.